ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ. ராமபத்ரன், ராமரத்னம், அப்படிப்பட்ட ரத்தனமான எம்பெருமான் ஒரு மணிரத்னமாம் சூடாமணியை ஹனுமானிடத்திலிருந்து பெற்றான். அதை தன் நெஞ்சார தழுவிக்கொண்டான். சீதையே கண்முன் நிற்கிறா போலே ஆனந்தப்பட்டான். இந்த கட்டத்தில் தான் தற்போதுள்ளோம். ஆச்சரியமான திருக்கோயில் திசை முகன் சேரி, அரக்கோணத்துக்கருகே காவேரிப்பாக்கம் ஷோளிங்கர் சாலையில் ஏழாவது கிலோமீட்டரில் உள்ள சேரி ஐயன்பேட்டை. இது திசைமுகன் சேரி என்று சொல்லப்படுகிறது. இங்கிருக்கும் பரமபதநாதன் கோதண்டராமசுவாமி தேவஸ்தானம். பரமபதநாதனை தரிசித்து விட்டோம். இன்று ராமனை சேவிக்கப் போகிறோம். மூலவரும் உற்சவரும் அருகருகே வெகு அழகாக எழுந்தருளி உள்ளனர். இதோ கோதண்டராமர், நடுவிலே ராமன் வில்லை பற்றி வலதுபுறத்தும் இடதுபுறத்துமாக சீதை, இந்த புறத்தே இலக்குவன். இவர்களை தள்ளி ஆஞ்சநேய சுவாமி கைகளை கூப்பிக் கொண்டு ராமனை நோக்கியே திரும்பி எழுந்தருளி உள்ளார். எல்லாவிடத்திலும் ஆஞ்சநேயர் கூட இருப்பார். ஆனால் நம்மை பார்த்திருக்கலாம், அல்லது சற்றே ராமனை நோக்கி இருக்கலாம். இங்கு நன்கு திரும்பி ராமனுக்கு பக்கவாட்டிலேயே தரிசித்துக் கொண்டு எழுந்தருளி இருக்கிறார். மூலவர்களை எல்லாம் தரிசித்தோம். இனி உற்சவரை சேவிக்கப் போகிறோம். இது அருகில் உற்சவருடைய திருமுகத்தை சேவித்தால் அவ்வளவு புன்னகை, மந்தகாசமான சிரிப்போடு எழுந்தருளி இருக்கிறார். ரூப ஔதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்தாபகாரிணம்னு ஸ்லோகம். ராமன் தன்னுடைய பேரழகாலும் பேச்சாலும் விலாசங்களாலும் சிரிப்பாலும் இதால் காண்பவர்களுடைய மனதையும் கண்ணையும் பறிக்கிறான். அதே போலத்தான் இங்கு ராமன் எழுந்தருளி உள்ளார். சீதை ஒரு புறம் சற்றே ராமனுக்கருகில் சாய்ந்து அவளும் சிரித்த சிரிப்பு மாறாமல் சேவை சாதிக்கிறாள். பக்கத்தில் லக்ஷ்மணசுவாமி, இதோ ஆஞ்சநேயர் உற்சவர், கைகளை கூப்பிக் கொண்டு இடது திருக்கைக்கு கீழே கதையை வைத்துக்கொண்டு நமக்குன்னு தரிசனம் கொடுக்கிறார். ராம ஆயத்தனம், ராமனுடைய பரிவாரம். அதில் இந்த நான்கு பேரையும் இன்று சேவித்துக் கொள்ளும் பாக்கியம் பெற்றோம். நமக்கு இன்று இந்த நான்கு நாட்களாகவே வைகுந்தநாத பெருமான் பரமபதநாதன், அதே போல இப்ப ராமச்சந்திரன், முன்னால் ஆழ்வார் ஆச்சாரியர்கள், இந்த சந்நிதிக்குன்னு இருக்கிற தனிச்சிறப்பான கருடன், அனைவரையும் சேவிக்க பெற்றோம். புத்தாண்டும் பிறந்திருக்கிறது. ஒரு புது கோவிலுக்கு வந்து சேவிக்கலாமே. இந்த கோவில் பழைய கோவில், நாம் இதுகாரும் இந்த கோவிலை தரிசிக்கவில்லை என்றால் நமக்கு புது கோவில் தானே. ஆனால் இங்கிருக்கும் பெருமான் ராமனை அவசியம் வந்து சேவிக்கணும் என்று வேண்டிக் கொண்டு விட்ட இடத்திலிருந்து தொடர்வோம். சுந்தரகாண்டத்தில் அறுபத்தாறாவது சர்க்கத்தில் உள்ளோம். ராமன் இந்த சூடாமணி வந்த வரவை நினைவு கூர்ந்தான்.
அயம் ஹி சோபதே தஸ்யாக பிரியாயாக மூர்த்னிமே மணிஹி அத்யாஸ்ய தரிசனேனாகம் பிராப்தாம் தாமிவ சிந்தையே. இந்த சூடாமணி என் காதலியான என் அன்பு மனைவியான சீதையின் கையில் இருக்கும் போதுதான் எவ்வளவு அழகாக இருந்தது. கிமாக சீதா வைதேகி ப்ரூஹி சௌமிய புனஃ புனஹ. அந்த சீதை என்ன கூறினாள், அவள் செய்தி என்ன என்பதை நிதானமாக சொல், அவசரத்தில் சுருக்கி சொல்லாதே. அவள் சொன்ன ஓரோரு வார்த்தையும் எனக்கு உயிரூட்டும். மணிம் பஷ்யாமி சௌமித்ரே வைதேகிம் ஆகதம்பினா சிரஞ்சீவித வைதேகி எதிமாசம் தரிஷ்யதி. அப்போது ஹனுமான் ஏற்கனவே சுருக்கமாக சொல்லியிருந்தார், ஓர் மாதத்துக்கு மேல் நான் உயிர் தரித்திருக்க மாட்டேன்னு சீதை செய்தி சொன்னாள். அதை கேட்ட ராமன் மறுமொழி கூறுகிறான், லக்ஷ்மணா, உன் மதனியார், உன் அண்ணி எவ்வளவு கடுமையானவள் பார்த்தாயா? சிரஞ்சீவதி வைதேகி எதிமாசம் தரிஷ்யதி, ஒரு மாதம் உயிரோடு இருப்பேன். ராமனை பிரிந்து இனி ஒரு மாதம் இருப்பேன்னு கூறுகிறாளே, அப்ப மனம் அவளுக்கு கனிந்திருக்கிறதா, உருகுகிறதா? என்னால் அவளை பிரிந்து ஓர் நிமிடம் இருக்க முடியவில்லை, ஆனா அவள் ஒரு மாதம் இருக்கிறேன்னு சொன்னால் அப்ப தைரியசாலி தான், அவளுக்கு கடுமை இருக்கிறது போலும்னு நினைத்தார். ஆனால் பூர்வ ஆச்சாரியர்கள் அப்படி ஒத்துக்கொள்ளவில்லை. ராமனுக்கு பெருமையா சீதைக்கு பெருமையானால் ராமன் சீதையை பிரிந்து ஒரு நிமிடம் இல்லை என்கிறார், சீதை ராமனை பிரிந்து ஒரு மாதம் இருக்கிறேன் என்கிறாள். அப்ப ராமனுக்குத்தானே காதலால் பெருமை, அன்பின் உருக்கம் அதிகம் என்று சொல்லத்தோணும். அப்படி அல்ல, ராமனுக்கு பெருமை குறைவு, அதனாலதான் சீதை ஒரு மாசம் சமாளிக்க முடியும். சீதைக்கு இருக்கிற பெருமை, சீதையின் பண்புகள் குணநலன்கள் அது எவ்வளவு உயர்த்தியாக இருந்தால் ராமனால் ஒரு நிமிடம் கூட பிரிய முடியாமல் தவிப்பான். ஒரு பொருள் சுமாரா இருந்தா பிரிஞ்சு கூட இருக்கலாம், ஒரு பொருள் ரொம்ப உயர்த்தியா இருந்தா தானே பிரிய முடியாது. அப்படி பார்த்தாலும் சீதைக்குத்தான் ஏற்றம் சொல்ல வேண்டும். லக்ஷ்மணா பார்த்தாயா, க்ஷணம் வீரண ஜீவேயம் வினாதாம் அசிதேக்ஷணாம். அந்த சீதையை பிரிந்து இனி ஒரு வினாடி என்னால் இருக்க முடியாது. அந்த கண்ணழகு என்னை எவ்வளவோ துன்பப்படுத்துகிறதே, இப்போதே என்னை கொண்டு போய் அவள் இருக்கும் இடத்தில் போடுங்கள். நதிஷ்டேயம் க்ஷணமபி பிரவிற்த்திம் உபலம்பியச்ச நயமாமபி தம் தேசம் எத்திர திருஷ்டா மம பிரியா. எங்கு என் பிரியையை கண்டீர்களோ அந்த இடத்தில் கொண்டு போய் என்னையும் போடுங்கள். ஆண்டாளுடைய பாசுரம், கோவர்த்தனத்துக்கென்னை உய்த்திடுமின், யமுனைக்கரைக்கு என்னை உய்த்திடுமின். யமுனையாற்றங்கரையிலே கண்ணன் ராசக்கிரீடை செய்தான், அங்கு கொண்டு போய் என்னை போடுங்கள், அப்பதான் என் உயிர் தரிக்கும். கோவர்தனோத்தரணம் பண்ணினானே, அந்த கோவர்தன கிரியிலேயே கொண்டு போய் என்ன போடுங்கள், அப்பதான் தரிப்பேன். கண்ணன் எங்கெங்கு என்னென்ன சேஷ்டிதம் செய்தானோ அங்கு கொண்டு போய் போட்டால் தான் நான் உயிர் வாழ்வேன்.
ஆண்டாள் பாடினாள். வாட்டம் தனிய வீசீரே. ஆண்டாள் பட்ட பாட்டுக்கு தாராயினும் தன்கொம்பதாயினும் என்று ஏதோ ஒரு துளசி, அந்த துளசியை கொண்டு வந்து ஆண்டாள் முகத்துக்கு பக்கத்துல வீசணுமா. அது கண்ணனுடைய துளசி, கிருஷ்ண துளசி, அது பட்டால் தான் உயிரே தரிக்கும். பெருமானுடைய பீதக வாடை வண்ண வாடை கொண்டு வாட்டந்தனிய வீசீரே. பகவானுடைய திருமேனியில் சாத்தப்பட்டிருக்கிற சின்ன ஆடை, அதை கொண்டு வந்து முகத்துக்கு பக்கத்துல வீசினா அந்த வாசனைப்பட்டாவது போகிற உயிர் வீண்டு வருகிறதா? இதெல்லாம் காதலால் பிணைந்து, அதுவும் கிருஷ்ண காமமாய் பக்தி என்னும் காதலில் வசப்பட்டிருந்தால் பிரிவாற்றாமையால் பக்தன் இப்படித்தான் துடிப்பான். பக்தன் பரமனை விட்டு துடிப்பது இருக்கட்டும், இங்கே பரமனான ராமன் தன் பக்தையான சீதையை பிரியமாட்டாமல் துடிக்கிறார். பிரியோகி ஞானினஹ அத்தியர்த்தமகம் சச்சமம பிரியா பகூனாம் ஜன்மநாமந்தே ஞானவான் பான் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லப. கண்ணன் கீதையில ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். எத்தனையோ ஜன்மங்கள் பிறவிகள் கழித்துத்தான் ஒத்தனுக்கு பக்தி ஏற்படுகிறது. அந்த பக்தியால் கனிந்து காதலால் உருகி நம் கண்ணனை விட்டு பிரிய முடியாது, ராமனோடு தான் இருப்போம் என்று ஒரு ஜீவன் ஏங்குகிறான். நாம இந்த ஜீவன் ஏங்கறத உயர்த்தின்னு நினைச்சிருப்போம். எவ்வளவு வாழ்க்கையில கட்டப்பட்டவர் இப்படி ராமன் ராமன் ஏங்குறாரே. ஆனா பெரியோர்கள் கூறுறது என்ன தெரியுமோ? இவன் ஏங்குவது இருக்கட்டும், இவனை எத்தனை காலமும் அடைவோமா அடைவோமான்னு அவன் ஏங்கி கொண்டிருக்கிறான். அப்ப ஒரு ஜீவன் பரமாத்மாவை நினைத்து தவிப்பதை விட இந்த ஜீவன் எப்படியோ கெட்ட வழியில் போகிறானே, நாம் காத்து கொண்டிருக்கும் போது நம்மிடத்தில் வரமறுத்து எங்கேயோ தவிக்கிறானே என்று உணர்ந்திருக்கிற கடவுள் எவ்வளவு தூரம் நம்ம நினைத்து தவிப்பார். ஒரு குழந்தை அப்பா அம்மாட்ட கோவிச்சுட்டான், இளைஞன் வீட்டை விட்டு எங்கேயோ புறப்பட்டு போயிட்டான். அந்த இளைஞனுக்கா தவிப்பு இருக்கும்? என்னமோ நாம அப்பா அம்மாவை வஞ்சம் தீர்த்தோட நமக்கு ஒரு வேகம் கோபம் காணப்படும். ஆனா அந்த கோபத்தை நினைச்சு தாய் தந்தையர்கள் கோபப்பட முடியாது. ஓ, தன் தலையில் தானே மண்ணை போட்டுக்கிறானே, இவன் மரணமே திருந்தனமே, அந்த கட்டமும் அவர்களுக்கு தானே. இது இவாளுக்கு கஷ்டம் நாற்பது ஐம்பது வருஷம், அப்புறம் ஒன்னும் பிள்ளை போட போறான், இல்ல அப்பா அம்மா போட போறான். ஆனா அப்படியா பெருமானுக்கும் ஜீவாத்மாவுக்கும் ஒழிக்க ஒழியாத சம்பந்தம். ஆகவே பெருமான் நம்ம நினைத்து அவ்வளவும் துயரப்படுகிறான், எப்ப வருவான்னு துடிக்கிறான். அதைத்தான் இங்கேருந்து தெரிஞ்சுக்க போறோம். கிமாக சீதா ஹனுமன் தத்வத கதயஸ்வமே ஏதேன கலு ஜீவிஷ்யே பேஷஜே பேஷஜே நாதுரோ யதா. எப்படி ஒரு வியாதி நோயாளிக்கு மருந்து கொடுத்தால் உயிர் மீட்குமோ, நான் ஒரு நோயாளி, எனக்கு மருந்து சீதை பேசின பேச்சுகள் அதை எடுத்து சொல். மதுரா மதுராலாபா கிமாக மம பாமினி மத்வினிஹீனாவராரோஹா ஹனுமன் கதயஸ்வமே. ரொம்ப இனிமையா பேசுவளே சீதை, மதுரா மதுராலாபா, அவள் இனிமையானவள்.
மதுராலாபா இனிமையாக பேசக்கூடியவள். மத்விஹீனாவராரோஹா என்னை விட்டு பிரிந்த அந்த பெண் என்ன பேசினாள்? துக்கா துக்கதரம் பிராப்திய கதஞ்சீவதி ஜானகி. துக்கத்தின் மேல் துக்கம், அடிமேல் அடி விழறதுன்னு சொல்றோம் இல்லையோ, அதை போலே ஏற்கனவே நாட்டை ஆளுவதற்கு வந்தாள், காடு போன்னு கூறிவிட்டார்கள். காட்டுக்கு வந்தாள், நிறைய துன்பங்களை அனுபவித்தாள். அங்கும் வந்தாள், சூர்பகனையாலே எதிர்க்கப்பட்டாள். அதையும் தாண்டினாள், ராவணனாலே தூக்கிச் செல்லப்பட்டாள். அதையும் தாண்டினாள், சிறை வைக்கப்பட்டாள். அங்கும் போகிறதென்னால் எழுநூறு ராட்சசிகள் துன்பப்படுத்தினார்கள். எல்லாவற்றையும் உடல் ரீதியான துன்பத்தை பொறுத்துக்கலாம்னா மனதளவில் ராவணனாலே இணங்கு இணங்கு என்று பாதிக்கப்பட்டாள். துன்பத்துக்கு மேல் துன்பம் எப்படி தாங்கியிருக்கிறாள், அவளை பத்தி கூறு என்று ராமன் கேட்க அறுபத்தி ஏழாவது சர்க்கம். இந்த ஒரு சர்க்கம், இதுக்கு அடுத்த சர்க்கம் அறுபத்தெட்டாவது சர்க்கத்தோட சுந்தர காண்டம் முடிவடையும். ஏவமுக்தஸ்து ஹனுமான் ராகவேண மகாத்மனா சீதாயா பாஷிதம் சர்வம் நிவேதயத ராகவே. அடுத்து சீதை சொன்ன அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறுகிறார். முதலில் காக்கை சரித்திரம். சித்திரகூடத்தில் சீதையும் ராமனும் இருந்தபோது காக்கை வந்தான், தீண்டினான், ராமன் தர்பாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணான். அனைத்திடத்திலும் திரிந்தோடி காக்கை திரும்ப வந்து விழுந்தது, ராமன் காப்பாற்றி விட்டான். அதைத்தான் சொல்றார், வதாரகமபி காகுத்ஸ்த கிருபையா பரிபாலயா மோகமஸ்திரன்ன சக்கியந்து கர்த்துமித்தேவ ராகவ. ஆனா ராகவன் விட்ட அம்பு வீணாக முடியாதே, ஆகவே காக்கையின் வலக்கண் போயிற்று. ததஸ்தஸ்யாட்சிகாக்கஸ்ய ஹினஸ்தி ஹினஸ்தி ஸ்ம சதக்ஷிணம் வாய வாயசஸ்துவாம் நமஸ்கிருத்ய ராஜ்ஞோ தசரதஸ்ய ச. அந்த காக்கை ராமனை வணங்கிற்று, உயிர் தப்பி போயிற்று. இந்த சரித்திரத்தை, இந்த நிகழ்ச்சியை ராமா உன்னிடத்தில் சீதை சொல்ல சொன்னாள். ஏவம் அஸ்திரவிதாம் சிரேஷ்டா சச்சச்சாச்சீலவானபி கிமர்த்தமஸ்திரம் ரக்ஷசு ந யோஜயசி ராகவ. ஆனா கூட சீதை என்ன தெரியுமா கேட்டாள்? இருந்த இடத்திலேந்து பிரம்மாஸ்திரத்தை வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று ஒரு புல்லை தர்ப்பத்தை எடுத்து உச்சரித்து ராமன் செலுத்தினானே, ஆனால் ஏன் அப்படி கொத்த வீரன், அந்த வீரம் மறைந்ததா? கையில் வில்லை விளையாட்டாக பிடித்திருக்கிறானா? அது பொம்மையா? ஏன் என்னை காக்க வரவில்லை? இவ்வளவு குற்றம் புரிந்த காக்கையை காத்தான், ஆனால் அந்த காக்கையால் தீண்டப்பட்ட என்னை ஏன் காக்க மறுக்கிறான்? தவறாமரணே சக்தாக ததா பிரதிசமாதித்தும் தவ வீரியவத கச்சின் மயி யத்யஸ்தி சம்பிரமஹ. ஒருவேளை என்னை காக்க வேண்டாம்னு கைவிட்டு விட்டானோ, நான் ஏதேனும் குற்றம் புரிந்திருக்கிறேனோ, மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தின சம்சயா. அவ சொல்ல சொல்ல ராமனுக்கு முகம் போன போக்கு தாங்கவில்லை.
சீதையா குற்றம் புரிந்தாள், நாம் சீதை எங்கிருக்கிறாள்னு தெரியாமல் அல்லோ தவித்தோம். தவிக்கிறார் ராமன். ஹனுமன் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் போய் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டேனா? அப்படியா சீதை சொன்னாள்? தன்னால் பெரிய குற்றம் செய்யப்பட்டதுன்னா சொன்னாள். சீதை எந்த குற்றமும் இல்லாதவளாயித்தே. உடனே ஹனுமார் சொல்றார், ராமா உன் விஷயத்தை நான் பேசாதிருப்பேனா? அவ சொன்னத்தை உங்ககிட்ட சொன்னேன், இனிமே நான் என்ன சொல்லினேன்னு கேளும். துவச்சோக விமுகோ ராமஹ தேவி சத்தியேன தேசபே. தேவி, நீ ராமனை விட்டு பிரிந்து எவ்வளவு துன்பக்கடலில் ஆழ்ந்திருக்கிறாயோ, இதை விட பன்மடங்கு உன்னை பிரிந்து ராமன் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான். இதை சொன்னார்னு உடனே தான் ராமனுக்கு உயிரே வந்தது. ஓ, நம்ம விஷயத்தையும் சொல்லியிருக்கார் போட்டிருக்கு. ராமே துக்காபிபூதேச்ச லக்ஷ்மண பரிதப்பியதே இதம் முகூர்த்தம் துக்கானாம் அந்தம் திரக்ஷசி பாமினி. கூடவே சொன்னேன், நீ துக்கப்பட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே ராமா சீதைக்கு துக்கம் அதிகமாயிடுத்து. அவள் ஏற்கனவே தன் துன்பத்தை சொன்னாள், உன் துயரத்தை கூறினேன், அவள் இன்னும் துன்பப்பட்டாள். அப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பாமினி, ஹே தேவி, இன்றோடு சரி, அடியேன் எப்போது வந்து ராமதூதனாக உம்மை கண்டேனோ இன்றிலிருந்து உம் துன்பங்கள் விலகின. இன்றிலிருந்து ராமன் முயற்சியில் இறங்கி விட்டான், வெகு விரைவில் வருவான், சண்டையிடுவான், உம்மை மீட்பான் என்று நம்பிக்கை ஊட்டி விட்டு வந்திருக்கிறேன். ஹத்வாச சமரே ரௌத்ரம் ராவணம் சகபாந்தவம். யாரை பத்தியும் நீர் கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு பெரிய கிரிதுர்க்கம், ஜலதுர்க்கம், வனதுர்க்கம் நினைக்க வேண்டாம். இத்தனை கடலை தாண்டி வந்த என்னில் வீரர்கள் அதிகம் உளர். நான் தான் அந்த படையிலேயே தாழ்ந்த வீரன். யாரும் வேண்டாம். ராமனுடைய இடது கையில் பிடித்திருக்கிற ஓர் வில்லும் ஓர் அம்புமே போதும், உன்னை ஜெயிக்க மாட்டார்களோ. முக்துவா வஸ்திராத்ததௌ மக்கியம் மணிமேதம் மகாபல. இத்தனை நான் சொன்ன போதுதான் தன்னுடைய இடையில் சின்ன சுருக்கில் புடவை நுனியில் முடிந்து வைந்திருந்த மணிரத்தனத்தை எடுத்தாள். அதை என்னிடத்தில் கொடுத்தாள். சிரசா சம்பிரணம்ய அகம் ஆகமனே துவரே ககனேச்ச கிருதோத்சாகம் அவேக்ஷ வரவர்ணினி. நான் திரும்ப புறப்படுறதுக்காக வளர்ந்தேன். ஓ, நான் கிளம்பிட்டேன்னு நினைச்சுட்டு இருந்த நீ ஒருத்தரும் என்னை விட்டு போனால் மறுபடியும் துன்பக்கடல் தானே என்று வருத்தப்பட்டாள். அதுக்கு மேல எனக்கு பேச முடியல. தேவி சீக்கிரம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு செய்தி தாங்கி ராமா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், சொல்லிவிட்டேன், இனி முயற்சியில் இறங்கு என்ன செய்தி தெரிவித்தார் ஆஞ்சநேயர். ராமன் அடுத்து என்ன செய்கிறான்னு பார்ப்போம். தற்போது திசை முகன் சேரி ராமனிடத்தே விடைபெற்று புறப்ப.